எல்லோருக்கும் வணக்கம். இயற்கையை வணங்கி இந்த பதிவை நான் உங்களுக்காக வெளியிடுறேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்த வாசனை தன்மையும் சுவைத்தன்மையும் திடீர்னு குறைய ஆரம்பிக்குது. இல்லைனா திடீர்னு இந்த வாசனை தன்மையும் கிடையாது, சுவைத்தன்மையும் நமக்கு இல்லாமல் போயிடுது. குறிப்பாக இன்றைக்கி கொரோனாவுடைய அறிகுறியாக இருக்கக்கூடிய இந்த வாசனை இழப்பும் சுவை இழப்பும் பார்த்திங்கன்னா நம்மளை ரொம்ப பயப்படுத்திகிட்டே இருக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி திடீர்னு ஏற்பட்டுடுச்சுன்னா இப்போ நீங்கள் என்ன செய்யணுங்கிறதுக்கான ஒரு முக்கியமான பதிவு தான் இந்த பதிவு. ஸோ தயவு செய்து இந்த பதிவை முழுமையாக பார்ப்பதோடு உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த பதிவை கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். முதல்ல நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னென்னா, நமது இந்த வாசனை இழப்பும் சுவை இழப்பும் ஏற்படுவதற்கு பல காரணங்கள் இருக்குது. உடனே வந்து எந்த ஒரு மருந்தாலையும் இல்லை எந்த ஒரு ரெமிடினாலையும் இந்த வாசனை இழப்பையும் சுவை இழப்பையும் நம்மளால் உடனே கொண்டு வர முடியாது, உடனே சரி செய்ய முடியாதுங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கங்க. அது ஏன் நான் சொல்கிறேன், அதாவது முதல்ல உங்களுக்கு ஏதாவது சளி பிடித்திருந்தாலோ, இல்லை ஏதாவது உங்களுக்கு சைனஸ் பிரச்சனை இருக்கிறவங்களா இருந்தீங்கனாலோ, இல்லை ஆஸ்துமா உங்களுக்கு இருந்ததுனாலோ, இல்லை இந்த மூக்கில் ஏதாவது சதை உங்களுக்கு வளர்ந்து இருந்ததுன்னா கூட உங்களுக்கு இந்த தன்மை ஏற்படும். அதே மாதிரி தான் உங்களுக்கு இந்த அசிடிட்டி பிரச்சனை இருந்தாலோ, அதாவது அஜீரண கோளாறு, உங்களுக்கு என்ன சாப்பிட்டாலும் பார்த்திங்கன்னா வாயுவாக கன்வெர்ட் ஆகிறதும், அதிகமாக ஏப்பம் வரக்கூடிய ஒரு அசிடிட்டியாக, குறிப்பாக இந்த கேர்டு இந்த மாதிரி சொல்லக்கூடிய நோய்கள் உங்களுடைய உடம்பில் இருந்தால் கூட உங்களுக்கு வாசனை இழப்பும் சுவை இழப்பும் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஏதாவது ஆங்கில மருந்துகள் அடிக்கடி அதிகமாக எடுக்கிறதுனால அதனுடைய டோசேஜ் கூட உங்களுடைய வாசனை இழப்பையும் சுவை இழப்பையும் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களுடைய மூக்கில் ஏதாவது சளி கட்டிடுச்சுனாலோ, நெஞ்சிலேயோ இல்லை வந்து உங்களுடைய மூக்கிலேயோ சைனஸ் பிரச்சனைனாலையோ ஏதாவது ஒரு பாக்டீரியாவோ வைரஸோ போச்சுன்னா நமது உடல் பார்த்திங்கன்னா முதல்ல மியூக்கஸ் வச்சு தான், அதாவது அந்த சளிகளை வைத்து தான் அதை வெளியே அனுப்ப முயற்சி பண்ணும். அப்படி உங்களுடைய உடலில் வந்து சளி ஏற்படும் போது அது மூக்கில் போய் அடைபடும் போது மூக்கில் உள்ளே இருக்கக்கூடிய வாசனை ஊட்டி நரம்புகள் தற்காலிகமாக இந்த சளினால் அது இப்படி தடை ஏற்படும். ஸோ இப்போ நான் சொன்ன இந்த மாதிரி பல காரணங்களால் உங்களுடைய உடலில் இந்த வாசனை இழப்பும் சுவை இழப்பும் தற்காலிகமாக ஏற்படும். உடனே நீங்கள் பயந்துக்கிட்டு இது கொரோனாவாக இருக்குமோன்னு தயவு செய்து பதட்டப்படவோ பயப்படவோ மனதை தளர விடுவதோ இதை எதையுமே செய்யாதீங்க. தைரியமாக இருங்க. உங்களுடைய உடலே உங்களை பாதுகாத்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அந்த உடலை பராமரிக்கிற வேலையை மட்டும் நீங்கள் செய்யணும். எப்படி செய்யணும்? நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துவது தான். ஏன்னா இந்த வாசனை இழப்பையும் சுவை இழப்பு தன்மையையும் சரி செய்வது உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தி. ஒவ்வொருவருடைய உடல் தன்மையின் அடிப்படையில் அவர்களுடைய உடலில் எந்த அளவிற்கு நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கிறதோ அந்த அளவிற்கு அந்த வாசனை இழப்பும் சுவை இழப்பும் சீக்கிரமாக சரியாகும். ஸோ நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாமே என்னென்னா, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய என்னென்ன வழிமுறைகள் இருக்கிறதோ அதை நீங்கள் பின்பற்றுவது மட்டுமே. அதற்காகவே எப்படி நோய் எதிர்ப்பு சக்தியை நாம் அதிகரிக்கணுங்கிற ஒரு மிகச்சிறந்த ஒரு பதிவு நம்ம ஏற்கனவே கொடுத்திருந்தோம். அந்த பதிவை பார்க்காதவர்கள் தயவு செய்து இந்த லிங்கை கிளிக் பண்ணி அந்த பதிவை முழுமையாக பார்த்து பின்பற்றுங்கள். அதே மாதிரி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய உணவு வகைகள் நீங்கள் எடுக்கிறது, அதற்காகவும் நம்ம iyarkaimanithan சேனலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய உணவு பட்டியலை நான் வந்து வெளியிட்டிருந்தேன். அதையும் பார்க்காதவர்கள் இந்த லிங்கை கிளிக் பண்ணி அந்த உணவுகளை எல்லாம் முடிந்த அளவிற்கு தினசரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தி உங்களது உடலை ஆரோக்கியமாக வையுங்கள். நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த வாசனை தன்மையும் சுவைத்தன்மையும் உடனே சரியாகாது. உங்களுடைய மூக்கில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த சளியோ இல்லை வேறு ஏதாவது ஒரு பிரச்சனையோ குணமாகும் வரை அந்த தன்மை வந்து அப்படியே, அந்த இழப்பு வந்து அப்படியே இருக்கும் தற்காலிகமாக. யார் பயப்படணும்னா, சில பகுதியில் நீங்கள் உங்களுக்கு தெரியாமலே போகிறீங்க, மாஸ்க் போட்டு தான் போகிறீங்க, எல்லாம் ஓகே. ஆனால் திடீர்னு உங்களுக்கு நீங்கள் போகிற ஏரியா பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு கொரோனா இருக்குது. அதே மாதிரி நீங்கள் பேசிகிட்டு இருந்த ஒரு ஆளுக்கு வந்து ஒரு மூணு நாளைக்கு அப்புறம் திடீர்னு கொரோனா வந்தால் கூட உங்களுக்குள்ளே ஒரு பயம் வரும். ஸோ நான் அவர்கிட்ட பேசியிருந்தேனே எனக்கு வந்திருக்குமா, இந்த தன்மையெல்லாம் உள்ளே போக போக அதே அந்த பயத்தில் இருக்கும்போது திடீர்னு ஒரு வாசனை குறைவோ சுவைத்தன்மை குறைவோ ஏற்பட்ட உடனே உங்களுக்கு ஒரு பயம் ஏற்படும், எனக்கு கொரோனா தான் இருக்குமோன்னு. ஸோ அதனால தான் நம்ம வந்து இதை எப்படியாவது க்யூர் பண்ணிடுறோம், இந்த வாசனை தன்மை போச்சுன்னா நமக்கு கொரோனா இல்லை அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு நம்மளே வரோம். ஆனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்களுக்கு தெரியும் இல்லையா, நீங்கள் வந்து அந்த பகுதியில் போயிருக்கீங்களா இல்லை அந்த குறிப்பிட்ட நபர்கிட்ட நீங்கள் பேசியிருக்கீங்களாங்கிறது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அது வேறு யாருக்குமே அது தெரியாது, உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். நீங்கள் என்ன பண்ணணும்னா பயப்படாமல், நிறைய பார்த்தீங்கன்னா இந்த கொரோனா டெஸ்ட்டு வந்து நமது தமிழக அரசு மிக சிறப்பான வகையில் ஒவ்வொரு வீதிகளிலுமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தெருக்களிலுமே வந்தவங்க பண்ணிகிட்ருக்காங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த தமிழக அரசின் அந்த கொரோனா டெஸ்ட் பரிசோதனை மையத்துக்கு போய் நீங்கள் ஒரு பரிசோதனை பண்ணிவிடுங்க. எதுக்காக சொல்கிறேன்னா, உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பயம் பார்த்தீங்கன்னா உங்களது உடல் நோய் எதிர்ப்பு சக்தியை குறைக்கும். ஏன்னா சில பேருக்கு வந்து சொன்னால் புரிஞ்சிடும், சில பேருக்கு என்ன சொன்னாலுமே அவங்களுடைய மனது ஏற்றுக்காது. இல்லை எனக்கு ஏதாவது இருக்குமோ, எனக்குள்ளே ஒரு கொரோனா இருக்கும்னு தோணுது அப்படின்னு தோணும். அப்போ நீங்கள் எப்படி அதிலிருந்து விடுபடலான்னா ஒரு பரிசோதனை பண்ணுங்கள். நெகட்டிவ்னு உங்களுக்கு வந்த உடனே அப்புறம் வரும் உங்களுக்கு ஒரு தைரியம், எனக்கு எதுவும் இல்லைங்கிற மாதிரி. ஸோ அந்த தைரியம் உங்களுக்கு கிடைக்கணுங்கிறதுக்காகத்தான் நான் என்ன சொல்கிறேன்னா, உடனே அருகில் இருக்கக்கூடிய பரிசோதனை மையத்துக்கு போய் ஒரு பரிசோதனை பண்ணிவிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒன்றுமே இருக்காதுங்க. அதே மாதிரி இன்னொரு மிக முக்கியமான விஷயம், இந்த வாசனைத்தன்மையும் சுவைத்தன்மையும் நமக்கு இழந்ததுக்கப்புறம் இப்போ உங்களுக்கு ஒருவேளை கொரோனா பாசிட்டிவாக இருக்குது, உங்களுக்கு இந்த வாசனைத்தன்மையும் சுவைத்தன்மையும் உங்களுக்கு இல்லாமல் இருக்குது. ஆனால் திரும்ப உங்களுக்கு கொரோனா வந்து டெஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு நெகட்டிவ் வந்துருச்சு. ஸோ உங்களுக்கு க்யூர் ஆகிடுச்சு. ஆனாலும் உங்களுக்கு இந்த வாசனைத்தன்மையும் சுவைத்தன்மையும் உங்களுக்கு மீண்டு வரலை அப்படின்னா பயப்படாதீங்க. அதையும் நான் சொல்கிறேன். ஏன்னா இன்றைக்கி பல ஆய்வுகள் என்ன சொல்லுதுன்னா, உங்களுடைய வாசனைத்தன்மையும் சுவைத்தன்மையும் படிப்படியாகத்தான் உங்களது உடலானது அதை மீட்கும். ஏன்னா அந்த கொரோனாவுடைய அந்த வீரியமும் அதனுடைய ஒரு அசாதாரண அந்த தன்மையை வந்து போக்குவதற்கு உடல் வந்து பல வழிமுறைகளை பின்பற்றும். அதெல்லாம் பின்பற்றி அதை அடியோடு அதை வெளியேற்றினதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு அந்த தன்மை வரும். அது எவ்வளவு நாட்கள் நான் சொல்லிடுறேன். கொரோனா வந்து க்யூர் ஆனவங்க பார்த்திங்கன்னா அவர்களுக்கு இந்த இரண்டு தன்மைகளும் வருவதற்கு குறைந்தது ஒரு பதினான்கு நாட்கள் ஆகும். சில பேருக்கு ஒரு வாரத்திலேயே திரும்ப வந்துடுது, சில பேருக்கு பதினைந்து நாட்கள் ஆகுது, சில பேருக்கு ஒரு மாதம் ஆகியிருக்கிறது. இன்னும் சில பேருக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு மாதம் வரைக்கும் பார்த்திங்கன்னா அவருடைய இந்த இரண்டு தன்மைகள் இரண்டு மாதங்களாகி கூட அது திரும்ப வராமையும் இருக்குது. அதிகபட்சமாக பார்த்திங்கன்னா சில பேருக்கு மூன்று மாதமாயும் அந்த தன்மை வரலை. ஆனால் அதற்கப்புறம் படிப்படியாக அது செயல்பட ஆரம்பிக்கிறது. ஸோ ஒரு மூணு மாதம் ஆனாலும் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு திரும்ப வந்துடும். ஆனால் நீங்கள் அது வரைக்கும் அந்த வாசனைத்தன்மை வர வரைக்கும் நீங்கள் என்னெல்லாம் பின்பற்றணுங்கிறது மட்டும்தான் நீங்கள் கவனத்தில் கொள்ளணும். குறிப்பாக நோய் எதிர்ப்பு சக்தியை அழிக்கக்கூடிய எந்த ஒரு செயலையும் நீங்கள் செய்யாமல் இருப்பது. அது என்னன்னு கேட்குறீங்களா? அதற்கும் ஒரு வீடியோ நம்ம போட்டிருக்கோம். அதையும் பார்க்காதவர்கள் இந்த லிங்கை கிளிக் பண்ணி அதையும் பண்ணிக்கங்க. ஏன்னா மனிதனுக்கு மனிதன் இந்த நோய் எதிர்ப்பு சக்தி பார்த்திங்கன்னா வேறுபடும். சிலருக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும், சிலருக்கு ரொம்ப கம்மியாக இருக்கும், சிலருக்கு மீடியமாக இருக்கும். ஸோ உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தி தான் தீர்மானிக்கும் இந்த வாசனைத்தன்மையையும் சுவைத்தன்மையும் எவ்வளவு சீக்கிரமாக குணப்படுத்த வேண்டும் என்று. ஸோ அதை நீங்கள் அதிகப்படுத்துவது தான் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே விஷயம். சரி, சில டிப்ஸ் மட்டும் நான் சொல்கிறேன். ஏன்னா இந்த மீடியமாக இருக்கிறவங்க, கொஞ்சம் நிறைய இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா சில டிப்ஸு மூலமாக கூட நீங்கள் சில வழிமுறைகள் நீங்கள் வீட்டில் நீங்கள் பின்பற்றினா கூட அந்த தன்மை சீக்கிரமாக வந்துடும். அதே மாதிரி ஒரு மாதமாய், இரண்டு மாதமாய், மூன்று மாதமாய் வராதவர்கள் கூட இந்த மாதிரி டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக படிப்படியாக க்யூர் ஆகிறத நீங்களே பார்க்கலாம். ஸோ இந்த ரெண்டு தன்மையும் உங்களுக்கு சீராகும் வரை நீங்கள் பின்பற்றக்கூடிய ஒரு மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, முதல் விஷயம் இந்த வெள்ளை சர்க்கரை இருக்கு இல்லைங்களா, ஒயிட் கலரில் சுகர், அதை நீங்கள் அது திரும்ப இந்த இரண்டு தன்மையும் சரியாகும் வரை இதை நீங்கள் எடுக்கக்கூடாது. அதற்கு பதிலாக நீங்கள் வந்து இந்த ப்ரௌன் சுகர் இருக்கு இல்லையா, கரும்பு சர்க்கரைன்னு சொல்லுவாங்க, அது அதை யூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி பனங்கற்கண்டு அதை யூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஸ்வீட் வடிவத்தில் எடுத்துக்கங்க. இல்லைன்னா ஆர்கானிக் சுகர்னு இருக்குது, அதை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இந்த ஒயிட் சுகரை கொஞ்சம் தவிர்த்துருங்க. ஏன்னா இது வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை அழிக்கக்கூடியது, அதாவது குறைக்கக்கூடியது. அதனால் உங்களுக்கு இந்த இரண்டு தன்மையும் உங்களுக்கு ரொம்ப நாள் இல்லாமல் இருந்தால் கூட இதை நீங்கள் எடுத்துகிட்டே இருந்தீங்கன்னா திரும்ப அது லாங் ஆகிட்டே இருக்கும், சீக்கிரமாக க்யூர் ஆகாது. இந்த ஒரு விஷயம் ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி டீ சாப்பிடுபவர்களாக இருந்தீங்கன்னா பால் ஊற்றி சாப்பிடுவதை நிறுத்தி விடுங்கள் சரியாகும் வரை. எப்படி நீங்கள் டீ சாப்பிட்லாம், என்ன டீ சாப்பிட்ணும்னு நான் சொல்லிடுறேன். அதாவது நீங்கள் பிளாக் காஃபி இல்லைனா பிளாக் டீயாக இந்த மல்லி டீயாக நீங்கள் சாப்பிடுங்க. அதே மாதிரி புதினா டீ, அதுக்கப்புறம் இஞ்சி டீ, இந்த மூணுலுமே பால் சேர்த்தாதீங்க. உங்களுக்கு எப்போல்லாம் இந்த டீ சாப்பிட்ணும், காஃபி சாப்பிட்ணும் அப்படின்னு தோணுச்சுன்னா இந்த மூன்று வகையில் மல்லி டீ, இஞ்சி டீ, அதுக்கப்புறம் புதினா டீ, இது கூட சர்க்கரைக்கு பதிலாக பனங்கற்கண்டை மட்டும் போட்டு சாப்பிடுங்க. அதே மாதிரி ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் சொல்கிறேன். மூணு பூண்டு எடுத்துக்கோங்க.
நான்கு இல்லைன்னா ஒரு ஐந்து கிராம்பு எடுத்துக்கோங்க. எல்லாம் வந்து நசுக்குங்க. அந்த சின்ன அம்மிக்கல் இருக்கு இல்லையா, அதில் போட்டு நசுக்கிட்டு ஒரு கால் லிட்டருக்கும் குறைவாக ஒரு இருநூறு மில்லி தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வைங்க. கொதிக்க வச்சதுக்கப்புறம் அது சுண்டி ஒரு ஒரு டம்ளர் ஆகும்போது அதை நீங்கள் குடிச்சிட்டு வாங்க. ஒரு நாளைக்கு இரண்டு வேளை குடித்தா போதும். அந்த டைமில் நீங்கள் இந்த டீ குடிக்கணுங்கிற அவசியமே இல்லை. ஏன்னா இதே உங்களுக்கு அப்படி யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு முறை. இரண்டாவது விஷயம், ஒரு அரை துண்டு எலுமிச்சை பழம், எலுமிச்சை பழம் இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்துக்கங்க. ஆஃபாக வெட்டிக்குங்க. அதை எடுத்துக்கிட்டு ஒரு டம்ளர் தண்ணியில் நல்லா பிழிஞ்சுக்குங்க. அது கூட ஒரு ஸ்பூன், ஒரு டீஸ்பூன் தேனை மிக்ஸ் பண்ணி நல்லா கலக்கி குடிங்க. குறிப்பாக சர்க்கரை நோய் இருக்கிறவங்க இதை செய்ய வேணாம். அஜீரண பிரச்சனை இருக்கிறவங்களும் இதை நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டாம். அதே மாதிரி தொண்டையில் அதிகமாக இன்ஃபெக்ஷன் உங்களுக்கு இருந்தாலும், தொண்டை வலி அடிக்கடி உங்களுக்கு வர்ற மாதிரி இருந்தாலும் அவர்களும் இதை நீங்கள் பின்பற்ற வேண்டாம். எது? இந்த எலுமிச்சையும் இந்த தேனும் மிக்ஸ் பண்ணி குடிக்கக்கூடிய பானத்தை. ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் ஆவி பிடிப்பது. நீங்கள் கடையில் போய் மெடிசன் வாங்கி போட்டு ஆவி பிடிக்கிறது இல்லை வேப்போரப்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறதை விட பெட்டர் என்ன தெரியுங்களா, நீங்களே வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வைத்து ஆவி பிடிங்க. குறிப்பாக ஒரு ஸ்பூன் மஞ்சள், மஞ்சள் தூள் இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கருந்துளசி, கருந்துளசி வந்து ஒரு நாலஞ்சு இலை எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு நான்கு கற்பூரவள்ளிங்கிற ஒரு இலை இருக்கும். நிறைய வீட்டில் பார்த்தீங்கன்னா வச்சுருப்பாங்க. இல்லைன்னா பக்கத்து வீட்டில் இருக்கான்னு கேளுங்க, இல்லை நீங்கள் எங்கே அந்த வீதியில் எங்கேயாவது இருக்கான்னு கேளுங்க. இந்த மூன்றையும் போட்டு நன்றாக கொதிக்க வைங்க. கொதிக்க வச்சு அதில் வரக்கூடிய ஆவியை நல்லா ஒரு போர்வையோ இல்லை ஏதாவது ஒரு துணியை மூடி அதை நல்லா இழுத்து உங்களுடைய மூக்கில் நீங்கள் அதை விடுறீங்க. ஏன்னா இந்த துளசியாக இருக்கட்டும், இந்த கற்பூரவள்ளியாக இருக்கட்டும், மஞ்சள் எல்லாமே பார்த்திங்கன்னா ஆன்டி மைக்ரோபயல், ஒரு இன்ஃப்ளமேஷனை வந்து எதிர்த்து போராடக்கூடிய அந்த தன்மை இந்த மூன்றுக்குமே இருக்குது. ஸோ இந்த ஆவி உள்ளே போகும்போது உங்களுடைய மூக்கில் இருக்கக்கூடிய அந்த வாசனை ஊட்டி நரம்புகள் பார்த்திங்கன்னா செயல்படுவதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அந்த இன்ஃபெக்ஷன் அது குறைக்கும். ஸோ அதனால் இந்த டைப்பில் நீங்கள் ஆவி பிடிங்க. அடிக்கடி ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு டைம் மூணு டைம் கூட ஆவி பிடிக்கலாம். காலையில், மதியானம், ஈவினிங் இந்த மாதிரி ஆவி பிடிச்சிங்கனாலும் இந்த வாசனை தன்மை திரும்ப வர்றதை நீங்கள் உணர முடியும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா மஞ்சள் துண்டை எடுத்துகிட்டு போய் தீயில நல்லா கருக்கி அதில் வரக்கூடிய புகையை வந்து மூக்கில் ஏற்றுவார்கள். ஆனால் அது வந்து ரொம்ப ஒரு ஆரோக்கியமானது நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அதில் வரக்கூடிய அந்த தீயில நெருப்பில் அந்த கருக்கி அதில் வரக்கூடிய புகை பார்த்திங்கன்னா உங்களுடைய வாசனை ஊட்டி நரம்புகளை பாதிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதை நீங்கள் தவிர்த்து விட்டு நான் சொல்லக்கூடிய இந்த மாதிரி மஞ்சள் தூள், கற்பூரவள்ளி, கருந்துளசி எல்லாம் போட்டு கொதிக்க வச்சு அதில் வரக்கூடிய ஆவி போட்டிங்கன்னா ஸ்மூத்தாக ஹெல்த்தியாக உங்களுக்கு குணமடைவதற்கு பல வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி டிப்ஸ் எல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ஸோ நான் சொன்ன இந்த அத்தனை வழிமுறைகளையும் பின்பற்றுங்க.
நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, உடனே குணமடைவதுங்கிறது சாத்தியம் இல்லை. ஆனால் படிப்படியாக குணமடையும், விரைவில் குணமடையும். அதாவது நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கிறவங்களுக்கு மிக விரைவிலேயே குணமடைஞ்சிரும். அதே மாதிரி இன்னொரு பயிற்சி முறை இருக்குது. வாசனை தன்மையை நீங்கள் வந்து பார்ப்பது தான் ஒரு நல்ல ஒரு பயிற்சி.
முகர்ந்து முகர்ந்து
இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, தேங்காய் எண்ணெயாக இருக்கட்டும், இல்லைனா எலுமிச்சை பழமாக இருக்கட்டும், இல்லைனா கிராம்பாக இருக்கட்டும், இல்லை ஏதாவது ஒரு மனம் இருக்கக்கூடிய உணவுப் பொருள்களை, அது மிளகு வேண்டாம், மிளகு தவிர மற்றது உங்களுக்கு வந்து எரிச்சல் இல்லாமல் ஸ்மூத்தாக மனம் இருக்கக்கூடிய எந்த ஒரு உணவுப் பொருட்களாக இருக்கட்டும், அதை வந்து பாருங்கள்.
முகர்ந்து முகர்ந்து.
அப்படியே அதை வந்து ஒவ்வொரு நாளும் நீங்கள் சும்மா இருக்கும் போதெல்லாம் அதை அப்படியே இழுத்து இழுத்து பாருங்கள் அந்த தன்மை. இது வந்து நீங்கள் இப்படி ஒவ்வொரு பொருளாக நீங்கள் வந்து அதை ட்ரை பண்ணும்போது என்ன தெரியுங்களா ஆகும், உங்களுடைய உடல் என்ன பண்ணுன்னா அந்த பழைய இயக்கத்திற்கு மாறுவதற்கு மிக விரைவில் வந்து தூண்டப்படும். அதே மாதிரி இந்த சுவைத்தன்மை இருக்குது பாருங்கள். சில பேருக்கு இந்த வாயில் வந்து நிறைய இன்ஃபெக்ஷன் இருக்கும், இந்த பல்ல ஏதாவது வலியாக இருக்கட்டும், இல்லைனா உள்ளுக்குள்ளே இருக்கிற ஜெம்ஸ் ப்ராப்ளம், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை பார்த்தீங்கன்னா சுவையூட்டி நரம்புகள் செயல்படாமல் போவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த கொரோனா வைரஸ் போன்ற வைரஸ்கள்னாலையும் இந்த சுவைத்தன்மை வந்து இழப்பு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நான் சொன்ன மாதிரி பரிசோதனை செய்து பாருங்கள், உங்களுக்கு நெகட்டிவ்னு வந்துருச்சு, பிரச்சனையே இல்லை, ஆட்டோமேட்டிக்காக அந்த தன்மை சரியாகும். இதே உங்களுக்கு வந்து பாசிட்டிவ்னு வந்ததுக்கப்புறம் படிப்படியாக தான் உங்களுடைய இந்த சுவைத்தன்மை உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை, ஆனால் இந்த சுவைத்தன்மை மட்டும் எனக்கு இப்போ சரியாக தெரியல அப்படின்னா நீங்கள் என்ன செய்யலாம்னா, நல்லெண்ணெய் வந்து ஒரு காட்டம்ல எடுத்துக்கோங்க. காலையில் எந்திரித்த உடனே போய் முதல்ல ஒரு தண்ணீரில் வாய் கொப்பளிச்சிருங்க. அதுக்கப்புறம் இந்த நல்லெண்ணெயை வாயில் ஊற்றி வாயை மூடி கொப்பளிக்கிறீங்க. அந்த கொப்பளிக்கிறத விழுங்க வேண்டாம், கொப்பளிச்சுட்டே இருங்க. ஒரு பத்து நிமிடம் பதினைந்து நிமிடம் நீங்கள் கொப்பளித்ததுக்கப்புறம் அதை நீங்கள் வந்து துப்பிடுங்க. இதை நீங்கள் அடிக்கடி செஞ்சுட்டு வரும்போது என்ன தெரியுங்களா ஆகும், உங்களுடைய அந்த சுவையூட்டி நரம்புகள் வந்து மீண்டும் செயல்படுவதற்கு ஆரம்பிக்கும். ஏன்னா அதில் இருக்கக்கூடிய தொற்று கிருமிகள் எல்லாமே இந்த எண்ணெய் வந்து கொண்டு போயிடும். அதே மாதிரி சுவை இருக்கிற உணவுகளாக பார்த்து சும்மா டெஸ்ட் பண்ணுறதா இருக்கட்டும், அந்த மாதிரி காரமாக இருக்கட்டும், புளிப்பு, துவர்ப்பு, இந்த மாதிரி சுவைகள் இருக்கக்கூடிய உணவுகளை லைட்டாக வாயில் போட்டு போட்டு அந்த டேஸ்ட்டை வந்து ட்ரை பண்ணிகிட்டே இருக்கிறீங்க. இந்த தன்மையும் நீங்கள் பண்ணுங்கள், உங்களுடைய சுவைத்தன்மை மீண்டு வந்துவிடும். ஸோ இதுதான் இந்த வாசனை தன்மைக்கும் சுவைத்தன்மையும் நமக்கு திடீர்னு இழந்ததுக்கப்புறம் நம்ம பயப்படாமல் நீங்கள் செய்யக்கூடிய சில வழிமுறைகள், டிப்ஸு. சரிங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. எனக்கு வந்து எந்த பிரச்சனையுமே இல்லை, இது வந்து வைரஸ்னால இல்லை, இது சாதாரணமாக எனக்கு வந்திருக்குன்னா பிரச்சனை இல்லை. ஆனால் உங்களுக்கே தெரியாமல் இல்லை இது அதாவது இருக்குமோ, எனக்கு இது வந்திருக்குமோ அப்படின்னு ஒரு பயம் வந்ததுன்னா, பயம் ஏன் வருதுன்னா உங்களுக்கு அறியாமல் நீங்களே வந்து சில பேர்கிட்ட போய் தொடர்புல கொண்டோ அவர்கிட்ட பேசியோ இல்லை அந்த இடத்துக்கு போயிட்டு வந்ததுனால தான் உங்களுக்கு அந்த பயம் வரும். அதை வந்து நீங்கள் கிளியர் பண்ணணுன்னா கண்டிப்பாக மருத்துவ பரிசோதனை பண்ணி உங்களுக்கு கொரோனா இருக்கா இல்லையாங்கிறத பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை வந்துடும். அதே மாதிரி உங்கள் கூட இருக்கிறவங்களுக்கும் ஒரு நல்ல விஷயமா அமையும். இந்த கொரோனா வந்து பகரும் தன்மையை நம்ம வந்து நமது முயற்சிகள் வந்து ஈஸியாக வந்து தடுக்கலாம். ஸோ பயப்படாமல் இருங்க. வாசனை தன்மையும் சுவைத்தன்மையும் இழந்ததுனால எந்த பிரச்சனையுமே இல்லை. திரும்ப அது உங்களது உடலே படிப்படியாக அதை செயல்படுத்திவிடும்.
நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிப்பது, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கக்கூடிய உணவுகளை பின்பற்றுவது, நோய் எதிர்ப்பு சக்தியை அழிக்கக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாமல் இருப்பது, குறிப்பாக முகக்கவசம் அணிவது, தனி மனித இடைவெளியை பின்பற்றுவது, அடிக்கடி கை கழுவுவது. சரிங்களா? இந்த பதிவை உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள், அவர்களும் பயன்பெறட்டும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.